நான் ஒரு முறை கோழி இறைச்சி கடைக்கு போயிருந்தேன். என்னடா தவக்காலத்துல ஃபாதர் கோழி இறைச்சி பத்தி பேசுறாருன்னு நினைக்கிறீங்களா? அந்த கடையில நான் கண்ட விடயம் தான், அந்த கடையினுடைய முதலாளி இந்த கோழி இறைச்சிகளை எல்லாம் வெட்டி ஒரு கண்ணாடி பெட்டியில அழகா அடுக்கி வச்சிருந்தாரு. நான் கொஞ்சம் உள்ளுக்கு எட்டி பார்த்தேன். அங்க இன்னும் கொஞ்சம் கோழிகள் உயிரோட ஒரு கூண்டுக்குள்ள இருந்துச்சு. அங்க இருந்த கோழிகள் அந்த முதலாளி போடுற அந்த தீனிகளை சாப்பிடுறதுக்காக ஒண்ணுக்கொண்ணு சண்டை பிடிச்சு கொண்டு இருந்துச்சு. ஆனா அந்த கோழிகள் உண்மையாலுமே பாவம். அந்த கோழிகளுக்கு தெரியாது, இங்க இருக்க கண்ணாடி பெட்டியில இருக்கக்கூடிய கோழி இறைச்சி முடிஞ்சோன நாங்க இங்க வந்துடணும் அப்படின்னு தெரியாம அது ஒண்ணுக்கொண்ணு சண்டை பிடிச்சு கொண்டு இருக்குது. ரேசுக்குள்ளே பிரியமானவர்களே, பல நேரங்கள்ல நாங்களும் இப்படித்தான். எங்களுடைய இறுதி காலம் எப்படி அமையும்னு எங்களுக்கு தெரியாம நாங்க ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை பிடிச்சு கொண்டு பகையை வளர்த்து கொண்டு பிரிவினைகளை ஏற்படுத்தி கொண்டு சகோதரத்துவத்தை இல்லாமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளினுடைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு எங்களுக்கு மிக அழகாக சொல்லுகின்றார். நாங்கள் காணிக்கை செலுத்த வரும் பொழுது முதலில் என்னுடைய சகோதரன் அல்லது சகோதரியோடு எனக்கு மனத்தாங்கல் இருக்கும் என நான் அந்த நேரத்திலே நினைவு கூறுவேனாக இருந்தால் முதலில் அவரோடு சென்று என்னுடைய நல்ல உறவை ஏற்படுத்தி கொண்டு காணிக்கையை செலுத்த ஆண்டவர் எனக்கு அழைப்பு விடுக்கின்றார். ஆகவே நாங்களும் முதலில் எங்களுடைய சகோதர சகோதரிகள் மத்தியிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் தீர்த்துவிட்டு நல்ல உறவினை ஏற்படுத்தி கொண்டு பின்பு ஆண்டவரோடு ஒன்றிப்போம். ஆண்டவருடைய இரக்கத்தையும் மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்வோம். ஆமேன். இயேசுவே துணை. மரியே வாழ்க.